கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வின் மரணமடைந்த தாயாருக்கு மகன் சூர்யா தவசம் செய்துள்ளார். ஜாலான் மஸ்ஜித் இந்தியா நில அமிழ்வு சோகம் நடந்து ஒரு வருடம் கழித்து தனது மறைந்த தாயின் மறைவை மகன் நினைவு கூர்ந்துள்ளார். கடந்த ஆண்டு ஜாலான் மஸ்ஜித் இந்தியா நிலச்சரிவில் காணாமல் போன நாற்பத்தி எட்டு வயது இந்திய பெண்ணின் மகன் துயரத்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாளில் பிரார்த்தனை விழாவை நடத்துவதற்காக அந்த இடத்திற்கு திரும்பியுள்ளார். மறைந்த ஜி விஜயலட்சுமியின் மகன் எம் சூர்யா துயரம் நடந்த இடத்தில் தவசம் சடங்கை செய்தார். இந்த சடங்கு இறந்தவருக்கு ஒவ்வொரு ஆண்டும் வழங்கும் மரியாதையாகும். சூர்யா மற்றொரு உறவினருடன் சேர்ந்து பழுது பார்க்கப்பட்ட நடைபாதையில் ஒரு எளிய சடங்கை நடத்தினார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திடீரென நில அமிழ்வு ஏற்பட்டு அவரது தாயார் பாதாள சாக்கடையில் விழுந்து மரணமடைந்தார். தவசம் சடங்கின் ஒரு பகுதியாக நில அமிழ்வு ஏற்பட்ட இடத்தில் தனது தாயின் புகைப்படத்தை வைத்து அதை மலர் மாலைகளால் அலங்கரித்து வாழை இலைகளில் இனிப்புகள், பழங்கள், அவரது தாயாருக்கு பிடித்த சில உணவுகள் உள்ளிட்ட பிரசாதங்களை சூர்யா வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.